அந்த கட்சிக்கு பேரே பொட்டி முன்னேற்ற கட்சின்னு வச்சிடலாம். தேசிய பொட்டி முன்னேற்ற கழகம்னு வச்சிடலாம். ஏவா வேலு இருக்கிறது, ஸ்டாலின் இருக்கிறது, துர்காட் இருக்கிறது, எல்லாத்தையும் எனக்கு கொடு. பிரேமலதா கேட்ட மொத்த தொகை இந்த நாலே முக்கால் வருஷம் திமுக திருடி வச்சிருக்குல்ல, அப்படியே கொடுன்னு கேட்குது. எப்படி நாடுன்னு பாரு. இது நாடா இல்லை சுடுகாடா? முதலமைச்சராக வர வேண்டியவர் என்னவா வந்தார்? எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
எதிர்கட்சி தலைவரா வர்றாரு.
மக்கள் எது எதுக்கு எதுக்கு அவரை தயார் பண்றான்?
எதிர்பார்த்தாங்கன்னா முதலமைச்சரா வரணும், ஆனா எதிர்கட்சி தலைவரா வந்தாரு.
அதோட இவர் காணும். இப்போ அதே நிலைமை தான் விஜய்க்கு. கல்யாண மண்டபத்துக்கான இடம் கட்டுவதற்கு நீங்க கிரை பண்ணிட்டு வீட்டுக்கு பணம் தரணும், இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலையே. நான் பல இடங்களை கேட்டிருக்கேன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர், பெருமதிப்பிற்குரிய திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைகிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா, தேமுதிக இந்த அணியில இடம்பெறும் அப்படின்னாங்க.
வணக்கம்.
தேமுதிகவும் இப்ப தனித்து நிற்கிறாங்க. குறிப்பா திருமதி பிரேமலதா அவர்களுடைய ஒரு பேச்சுல நீங்க முதலமைச்சர் ஆகணும், திமுகவும் அதிமுகவும் முதலமைச்சர் ஆகணும்னா நாங்க ஏன் உழைக்கணும், அப்படி நாங்க உழைக்கணும்னா கேட்பது எங்களுடைய உரிமை, கொடுப்பது உங்க கடமைன்னு பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதான் அவங்க அந்த கட்சிக்கு பேரே பொட்டி முன்னேற்ற கட்சின்னு வச்சிடலாம். ஆ பொட்டி தேசிய பொட்டி முன்னேற்ற கழகம்னு வச்சிடலாம்.
உங்களுடைய இந்த பத்திரிகையாளர் வாழ்க்கை, இந்த அனுபவத்துல இது புதுசு இல்லையா? அந்த மாதிரி ஒரு கட்சி பாக்குறது
இல்லைங்க, இப்போ இது உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், எனக்கு இப்போ ரொம்ப அத்த அத்தனை பழசு தேமுதிக.
தேமுதிக மாதிரி, தேமுதிக பொட்டி வாங்குறதுல
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு பேரும் விரட்டி விட்டாங்களே, திமுகவை சேர்த்து அதிமுக சேர்த்துலையே, என்ன காரணம்? ஆ நீங்கள் திமுக இருக்கிற மொத்த பணத்தையும் கேட்டால் எப்படி கொடுப்பான்? அதிமுக இருக்கிற மொத்த பணத்தையும் கேட்டால் எப்படி கொடுப்பான்? ஆ நீங்கள் அந்த கல்யாண மண்டபத்துக்கு இடம் வாங்கின காசு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலையே ஏழை வாழைக்கு. அந்த இடம் யாருடையது? கல்யாண மண்டபத்துக்கான இடம் கட்டுவதற்கு நீங்கள் கிரை பண்ணிட்டு வீட்டுக்கு பணம் தரணும், இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலையே. நான் பல இடங்களை கேட்டிருக்கேன்.
என்ன நடந்திருக்கு அந்த இடத்துல?
ஆ அந்த பணம் ஏமாற்றப்பட்டது.
என்ன நடந்தது அதுல?
அந்த அம்மா எனக்கு தெரிஞ்சு சி சிஎம்சியில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது. நான் சொல்லி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கதையை சொல்கிறேன். நான் அந்த தலைமைச் செயலகத்தில் இந்த பத்திரிகையாளர் அறையில் அந்த இடம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட அம்மா எங்கள் ஏமாற்றி விட்டாங்கன்னு வந்து அம்மா கொடுத்து சிஎம்சிஎல்.
அந்த பாலத்துக்கு இருக்க கல்யாண மண்டபம் கோயம்பேடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது இவர் தான், இந்த அம்மா தான் இப்போ அரசியல் பேசுது. இந்த தமிழ்நாடு எவ்வளோ கேடு கெட்டு போச்சுன்னு பாரு. ஆ தமிழ்நாடு எவ்வளோ கேடு கெட்டு போச்சுன்னு பாரு. இந்த ஆண்டாள் அழகர் கல் கல்லூரியை நீங்கள் ஏவா வேலு வாங்கி தனலட்சுமி சீனிவாசன் கிட்ட கொடுத்து நடத்த சொல்லியிருக்காரு. பேரம் முடிந்தது திமுக. இப்போ ஏவா வேலுவே கே கேட்காமல் கொடுக்குற வேலு.
ஏவா வேலு
ஆமாம், க ஹைவேஸில் நாற்பது சதவீதம் கமிஷன் வாங்குற ஆள். இந்த வேலுவே மிரண்டு போயிட்டார் கேட்ட கேச காசை கேட்டு.
பெரும் தொகையா
ஆமாம், ஏவா வேலுட்டு இருக்கிறது, ஸ்டாலின் இருக்கிறது, துர்காட் இருக்கிறது, எல்லாத்தையும் எனக்கு கொடு, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஓட்டே இல்லை, அரை பர்சன்ட் தான் இருக்குது. எப்படி அப்போ ஆ பூலான் தேவியெல்லாம் நல்ல சகோதரி, அவ அவ தெய்வமாக போயிட்டான் பூலான் தேவி.
இருந்திருந்தா
இங்கே பூலான் தேவியை தற்கொலை பண்ணி செத்து போயிருப்பான். அரை சதவீதம் கூட ஓட்டு இல்லாத கட்சி. ஆ நீங்கள் முதலமைச்சர் நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தானே சகோதரி பிரேமலதா ஜெயலலிதாவுடைய பின்புற வீட்டுக்கு போனீங்க. ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நடந்தது? இந்த மக்களெல்லாம் முட்டாள் நினச்சிட்டு இருக்கிறீங்க.
மறந்துருப்பாங்களோ?
ஆ இவன் மறந்துடுவான். இவன் இவன் இவனை பெரியார் மீண்டும் ஐநூறு பெரியார் தோன்றணும். ஐநூறு ரூபாய்க்கு கா காக்கா பிரியாணிக்கும் கோட்டருக்கும் இன்னும் விலை போகிற நபர்களாகத்தான் தலித் மக்கள் இருக்கான்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தை பெறுகிறது தேமுதிக.
ம்
அன்றைக்கு இருந்த அந்த பலம், அந்த வாக்கு இன்றைக்கு எப்படி இருக்கு? அன்னைக்கு என்ன நடந்தது அந்த இடத்துல?
இல்லைங்க, அதாவது விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் பதினாலு சதவீத ஓட்டு பதினோரு சதவீத ஓட்டு எப்படி விழுந்ததுன்னா, திமுக இப்போ விஜய் சொல்கிறார்ல, திமுக அண்ணாதி ரெண்டு பேரும் வீழ்த்தணும்னு சொல்கிறார்ல, அதையே தான் விஜயகாந்த் சொன்னார்.
ஆமா,
சொல்லிட்டு கடைசியில் ஜெயலலிதா வீட்டுக்கு போய் ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்துக் கொண்டார். முதலமைச்சராக வர வேண்டியவர் என்னவா வந்தார்? எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
எதிர்கட்சி தலைவரா வர்றாரு.
அவர் அவர் மக்கள் எது எதுக்கு எதுக்கு அவரை தயார் பண்ணுறான்?
எதிர்பார்த்தாங்கன்னா முதலமைச்சரா வரணும், மூன்றாவது ஒரு மாற்றா வரணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவரா வந்தாரு.
அதோட இவர் காணோம். இது அதோட இப்போ அவர் காணும். இப்போ அதே நிலைமை தான் விஜய்க்கு. விஜய்க்கு பாஜக எதை சொல்லுகிறதோ திமுகவுடைய முஸ்லீம், கிறித்துவ, தலித்து திமுகவுடைய அதிருப்தி வாக்குகளை வாங்கினால திமுக தோத்து போகும்னு நினைக்குது.
இல்ல இவ்வளவு பேசுறாங்க அரசியல் திரு பிரேமலதா அவர்கள், அவங்க எடை போட மாட்டாங்க தன்னுடைய கட்சி எப்படி இருக்கு, என்ன செல்வாக்குல இருக்குன்னு.
ஆ அது எல்லாம் தெரியும். ஏன்னா இப்போ இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு கொடி தேவைப்படுது. இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு கொடி தேவைப்படுது.
ஒரு கொடி
நீங்கள் முஸ்லீம் லீக்கு கொடியும் தேவைப்படுது. அப்போ முஸ்லீம் லீக்கு மக்கள் பெரிய பதினாலு சதவீதம் வாக்கு வச்சுருக்காங்க. அவர்களுக்கான பிரதிநிதித்துவமே கிடையாது. அவங்க ஏறக்குறைய பத்து எம்எல்ஏ வர்றோம்.
அங்கீகாரம் கிடைக்கல,
ஆ ஏன் கிடைக்கல? பத்தில் பதிமூணு கோஷ்டி இருக்கு முஸ்லீம் லீக்கில், பிளவு விட்டு கிடக்கு.
பிளவுபட்டு இருக்கு
ஒன்றாக இருந்தால் நீங்கள் அறுபத்தஞ்சு தொகுதிகளில் முஸ்லீம் மக்களும் தலித் மக்களும் வாக்களித்தவர்கள் தான் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும், நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியும்.
பெரும்பாலும்.
ஆனால் தலித்துக்கிட்டையும் ஒற்றுமை இல்லை, முஸ்லீமுக்கிட்டையும் ஒற்றுமை இல்லை. இந்த இரண்டும் ஒற்றுமைப்பட்டால் இவர்கள் யாரை நினைக்கிறார்களோ அவர்கள் தான் அதிகாரத்துக்கு வர முடியும். அது அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கான ஆட்களே இல்லை. இப்போ திருமாவளவன் தலைவராக இருந்தாருன்னா திருமாவளவன் சுற்றி இருக்கிற நாலு எம்எல்ஏ ஒரு எம்பி பூரா திமுகவினுடைய ஆட்களாக இருக்காங்க.
ம்.
ஆ எப்படியாவது சிறுத்தையை உடைச்சிடலான்னு முடிவு பண்ணுறாங்க திமுக.
ம்.
ஏன் நாலு எம்எல்ஏவும் ஒரு எம்பி சொன்னதெல்லாம் கேட்குறான். ஆனால் திருமாவளவன் கேட்க மறுக்கிறார். இவரை உடைத்தால் என்ன, இன்னொரு திருமாவை உருவாக்கினால் என்ன, நம்ம பினாமியாக வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவுக்கு திமுக வந்துருச்சு.
அந்த முயற்சி இருக்கா?
ஆமாம்,
திரு ஆதவ் அவர்கள் நேற்று மேடையில சொல்றாரு, உங்களை அடியாளா பயன்படுத்துறாங்க அப்படின்றார் திருமாவளவன்.
இல்லை ஆமாம், இப்போ திமுக வந்து எல்லா பகுதிகளிலையும் அடங்க மறு அத்து மீறு திருப்பி அடி திமிரி எழு. திருமாவளவன் நீங்கள் இப்போ ராமதாஸை சேர்த்துக்க சொல்கிறாங்க, சேர்த்துக்கவே முடியான்ட்டார். ராமதாஸை சேர்த்துவதை திருமா அனுமதிக்கவே முடியான்ட்டார்.
இப்படிதான் சொல்றாரா?
அப்போ அப்போ திமுக என்ன நினைக்கிறது, நம்ம எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு வன்னியர் ஓட்டு போயிடும், துரைமுருகனுக்கு வன்னியர் ஓட்டு போயிடும், ஏவா வேலுக்கு வன்னியர் ஓட்டு போயிடும், ஜெயிக்க முடியாது. ஆ அப்போது காந்திக்கு வன்னியர் ஓட்டு போயிடும், ஜெயிக்க முடியாது.
ம்.
நம்ம சொல்றதெல்லாம் கேட்கிற அடிமை அல்லவா திருமா?
ம்.
எப்படி இவருக்கு சுயமரியாதை வந்தது? இவருக்கு எப்படி வீரம் வந்தது? இவரை உடைச்சா என்ன? ஆ நமக்கு உழவு வேலை பா பார்ப்பதற்கு பல பேர் இருக்கான். அந்த கட்சியில் இருந்த ஒரு ஆள்.
விசிகாவலி
ஆமா, இப்போ அந்த ஆ ஆமா எல்லாம் இப்போ திருமாவுடைய கட்டுப்பாட்டை மீறி பல பேர் போய் முதலமைச்சரை போய் பார்க்குறாங்க.
கொள்கை தலை உண்ண தலைவரால இருக்கார் திருமாவளவன்.
திருமாவுடைய தெரியாம, திருமாவுக்கே தெரியாம ஆ எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடு, எனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடு, ஆ தலைவனுக்கே தெரியாம போய் திமுகவிடம் அடிமை வேலை பார்க்கிற, உளவு வேலை பார்க்கிற பல பேர் அந்த கட்சியில் இருக்காங்க.
ம். அப்படி சிறுத்தைகள் இருக்க முடியுமா? சிறுத்தைகள்னாலே கொள்கை வார்ப்புள்ள மேடையில பேசுறாரு.
அதெல்லாம் அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்தது. எஸ் எஸ் பாலாஜி பத்து தடவை போய் பாட்டு வர்றாரு, சிந்தனை செல்வா பத்து தடவை போய் பாட்டு வர்றாரு. நீ ஐம்பது வருஷமா வெளிநாட்டுக்கு போய் இப்போ தான் வந்தீங்க போல் இருக்கு. அதெல்லாம் போச்சு. ரவிக்குமாரே யார் காலில் போய் விழுந்தார் பார்த்தா தெரியுமா அந்த கதையெல்லாம் உங்களுக்கு?
ம்.
பொன்முடியுடைய மனைவி காலில் போய் விழுந்தார், அதெல்லாம் தெரியுமா? அப்போ பொன்முடிக்கு இன்னொரு செட்டப் இருக்கு, ஒரு மலையாளத்துக்காரன் அங்கே காலில் போய் விழுவார். அப்போ இது இதெல்லாம் அப்போ இதெல்லாம் சிறுத்தையா?
இவ்வளவு மோசமா இருக்கு நிலைமை. ம்.
ஆ சிறுநரி கூட்டம் இல்லை. ஆ சிறுமா ஒருவர் மட்டும்தான் நீங்கள் சிறுத்தையாக வலம் வர்றார்.
ம்.
அப்பாவி தொண்டன் இருக்கு அவரை நம்பி, அப்பாவி தொண்டன் இருக்கான், பல லட்சம் உழைக்கிற தொண்டன் இருக்கிறான்.
தொண்டர்கள் நம்பி
ஆ ஒரு தலைவனுக்காக இருக்கிறான். ஆனால் நடு ஆ ஆ இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே தலித்துக்கு விசுவாசம் அல்ல, திருமாக்கு விசுவாசம் விசுவாசம் இல்லை.
உள்ள உள்ளடி வேலை, நடிகர்களுடைய ஆட்டம் அதிகமா இருக்கு. திமுகவுக்கு விசுவாசமா இருக்கு.
ஆ ஏன் பொட்டி அரசியல், ப பதவி அரசியல்.
காந்தி அரசியல்.
ஆ அத்தனை பேரும் உளவு பார்க்குறான், உளவு பார்க்குறான். அப்போ இது எப்படி அரசியலாக இருக்கும்?
அண்ணன் திருமா அவர்கள் அம்பேத்கரை பற்றி பேசுகிறார், அவங்க காந்தியை பத்தி பேசுறாங்க.
ஆ கரெக்டாக கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, இதுதான் உண்மை.
அப்படிதான் நிலைமை இருக்கு இல்லைங்க. என் இப்ப இறுதி முடிவு தேமுதிக என்ன எடுப்பாங்க?
தேமுதிக திமுக பக்கம் போயிடும். ஏவா வேலு ஏற்கனவே அவர் தெலுங்குலேயே மாற்றலாடி நீங்கள் ஆண்டாள் அழகர் கல்லூரிக்கு பல கோடியை கொடுத்து வாங்கிட்டார்.
சரி
சே தனலட்சுமி சீனிவாசன் கொடுத்துட்டார். அவரும் திமுக, அவர் மகன் திமுக எம்எல்ஏ கதிரவன்.
சரி.
ஆ இந்த டீலிங் முடிஞ்சுது.
பிரேமலதா கேட்ட மொத்த தொகை இந்த நாலாயிரம் முக்கால் வருஷம் திமுக திருடி வச்சிருக்குல்ல, அப்படியே விடுன்னு கேட்குது.
ம். ம்.
எப்படி நாடுன்னு பாரு. இது நாடா இல்லை சுடுகாடா?
ம்.
ஆ ம்
இப்ப கலைஞர் அவர்கள் இருந்திருந்தா இதயத்துல இடம் இருக்குன்னு அந்த மாதிரி தான் ஸ்டாலின் சொல்லுவாரா தேமுதிக?
ம் இல்லைங்க, அதாவது இருபத்தி ஒண்ணுல ரெண்டு பேருமே விரட்டி விட்டாங்க வேண்டான்னு.
வேண்டான்னு வேண்டவே வேண்டாம்.
அதே ஆமாம், இப்போ அதிமுக மதுரையில் பிரேமலதா போயிருக்கும்போது உதயகுமார் அனுப்புகிறார், ஒரு மணி நேரம் காக்க வச்சு அனுப்பிச்சிருச்சு. அப்போ அவர் எங்கே, அந்த அம்மா எங்கே போயிருச்சு? திமுக பக்கம் பேசி மாட்லாடி, தெலுங்குல மாட்லாடி முடிந்து விட்டது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆனா உரிமை கடமை எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அதே கடைசி வரைக்கும் பேசுவாங்கல்ல. விஜயகாந்த் ஜெயலலிதா வீட்டுக்கா கருணாநிதி வீட்டுக்கான்னு காலையில் வரைக்கும் முடிவு பண்ணாமல் இருந்தார். கூட்டணி சேருகிற பொழுது கருணாநிதி சால்வை வச்சுட்டு உட்கார்ந்துருந்தார். அவரை நேராக
கோபாலபுரம் வருவார்னு
எங்கே நீங்கள் அண்ணா மேம்பாலம் பூதுறார், உள்ளே பூந்து அந்த பக்கம் போக வேண்டியவர் எந்த பக்கம் போயிட்டார்?
போயஸ் கார்டன் போயிட்டாரு. ஒரு லெஃப்ட் ரைட்.
அதுக்கு அதுக்கு முத நாள் மச்சானும் அக்காவும் எங்கே எங்கே போய் விஜய் ஜெயலலிதா வீட்டுக்கு போயிட்டு பின்னால் பொட்டியோடு போயிட்டாங்க.
சுதீஷும் அக்காவும்.
இப்போ இப்படித்தான் அரசியல். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இந்த அரசியலில் இரவு ஒரு அறிக்கை, நீங்கள் ராமதாஸு ராத்திரியில் அதிமுகவோடு கூட்டணி வர்றதுக்காக முடிவு பண்ணிட்டார்.
சரி,
ராத்திரியில் காலையில் பாஜகவோட போயிட்டார்.
விடிஞ்ச உடனே
ஆமாம், அப்போ அவர் இப்போ சொல்கிறாரு, என் காலை ரெண்டையும் மகளும் மகனும் மருமகளும் பிடிச்சிட்டு எங்களுக்கு பால் ஊற்றிடாத அமித்ஷா, பாலை ஊற்றிடுவான் பொல்லாத பய திகாரில் எங்களை உள்ள பாலை. அப்போது கா ஆமாம், கோடிக்கணக்காக கு ஏற்காடு மலை, க கர்நாடகா மலை, இப்படி பல மலைகளே சொந்தமாக்கியாச்சு.
என்னை காப்பாத்துங்க டேடி,
அஞ்சு ரூபாய்க்கு ஊசி போன, ரெண்டு ரூபாய்க்கு ஊசி போட்ட இந்த டாக்டர்கள்லாம். அப்போ அமித்ஷாவுக்கு பயந்து இரவுல சின்னம்மா வீட்டுக்கு சி வி சண்முகம் ஒரு முந்நூறு போ சி போட்டு இறக்கி வச்சிட்டாரு. அடுத்த நாள் கா காலையில் பாஜகவோட திமுகவோட இப்படி பல அரசியல் நடக்கிற இடம் தமிழ்நாடு.
இப்ப தேமுதிகவுக்கு மீண்டும் உயிர் கொடுக்க போகிறது திமுக, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
அதுதான் உண்மை.
அதான் உண்மை.
ஆ, நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.